ஹலோ ஆல், நமஸ்காரம். தீபாவளியெல்லாம் வந்துட்டே இருக்கா. ஒரு சின்ன விஷயம் யோசிக்கிறதுக்காக இது இந்த பதிவு. நேற்றுக்கு தன்திரையோதசிங்கிறதுனால வெள்ளியில் ஏதாவது வாங்க, யூஸ்வலாக ஒரு வெள்ளி காயின் வாங்குவேன், ஒரு கிராமோ பத்து கிராமோ அன்னைக்கு பொறுத்தது, வருஷம் வருஷம். இது எனக்கு ஒரு சேட்டு வீட்டிலேருந்து என்னோட ஒரு ஃப்ரெண்டு ரொம்ப வருஷம் முன்னாடி சொல்லி கொடுத்தது, வெள்ளியில் அன்னைக்கு ஏதாவது வாங்கு, பூஜையில் லக்ஷ்மி பூஜையில் தீபாவளியோட பூஜையில் அதை வை அப்படின்னு. எனிஹா அதுக்காக நேற்றுக்கு நானும் என்னோடய ஃப்ரெண்டும் நகை கடைக்கு போயிருந்தோம். போகிறது தான் போகிறோம். ஒரு கொலுசு கூப்பிடுறதுக்காக என்ன பண்ணால், ஆரம் காலை பிடிச்சி இழுத்து கடிச்சப்போ கொலுசு நன்னா நன்னா அப்பக்காயாக நசுங்கெடுத்து. சரி அதை கொண்டு போய் போட்டுட்டு இன்னொன்று வாங்கிட்டு வரலாங்கும்போது தான் நேற்றுக்கு தான் டைம் கிடச்சி ஒழிஞ்சு வெள்ளினா என்னன்னு புரிஞ்சுக்கிறது இத்தனை வயசுக்கு முயற்சி பண்ணி எல்லாம் ஆச்சு. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது, வெள்ளி வாங்குறதுங்கிறது விட பெரிய ஸ்கேம் இன்னொன்று இல்லைப்பா. எப்படின்னு கேட்குறீங்களா? நான் கொலுசு வாங்கும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூரிட்டிக்கான கொடு காசை கொடுத்து கொலுசை வாங்குறேன். அந்த பழைய கொலுசு அவன்கிட்டயே வாங்கினது அந்த நகை கடைக்காரரோட தான் அந்த கொலுசு. அதை திருப்பி கொடுக்கும் பொழுது அறுபது பர்சன்ட் பியூரிட்டிலே தான் எடுத்துக்கிறாங்க. என்னன்னு கேட்டால், மேடம் இது சேலம் கொலுசு, அறுபது பர்சன்ட் தான் பியூரிட்டி இருக்கும். சரி, அப்போ அவள் கடையிலேருந்து இன்னொரு கொலுசு எடுத்து காமிச்சேன், இது ஆக்ரா கொலுசு, அறுபத்தஞ்சு பர்சன்ட் தான் பியூரிட்டி இருக்கும். இன்னொன்று எடுத்து காமிச்சேன், அது ஏதோ நார்த் இந்தியாவில் இன்னொரு பேரை சொல்லி, இதை ராஜஸ்தான் கொலுசோ என்னமோ சொல்லி, இதுவும் அறுபது டு அறுபத்தஞ்சு பர்சன்ட் தான் இருக்கும் பியூரிட்டி. சரி, இந்த அறுபது டு அறுபத்தஞ்சு பர்சன்ட் தான் பியூரிட்டி இருக்கிற வெள்ளியை நீங்கள் எத்தனை காசுக்கு எங்கள்கிட்ட விற்கிறேன்? ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூரிட்டிக்கு விற்றுட்டு அதில் ஒரு வேஸ்டேஜ் வேற போடுறது பாருங்க, அந்த கொடுமை வேற பெரிய கொடுமை. வெள்ளின்னு நம்ம வாங்கி யூஸ் பண்ணுற நிறைய விஷயங்கள் வெள்ளியாகவே இருக்கிறது இல்லை. சரி, நம்ம பூஜைக்கு வச்சிருக்கிற பாத்திரங்கள்லாம் இருக்கே, பஞ்ச பாத்திரத்துலேருந்து ஆரம்பிச்சு எல்லாமே, இது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூரிட்டி தானான்னா தங்கத்துக்கு இருக்கிற மாதிரி nine one six hallmark இதுக்கு இல்லை போல் இருக்கு. இது யாராவது ஜுவல்லரிக்காரா பார்த்தா சொல்லுங்க இருக்கா இல்லையான்னு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பியூரிட்டி சர்டிஃபிகேஷன் நம்ம வாங்குற வெள்ளிக்கு எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை. அது வெள்ளி காயினாக இருந்தாலுமே கொடுக்கறது இல்லை பியூர்னு சொல்லி. அப்போ வெள்ளி சம்பந்தமா இப்போ வெள்ளி விலை வேற ஏறிண்டே இருக்கா, நம்மளாம் நிறைய பேர் நிறைய வெள்ளி வாங்கி வச்சுக்கலாம், அதான் நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம நிறைய நிறைய பேர் நினச்சி பண்ணிட்டு இருக்கோமா. அதை விட பெரிய ஸ்கேம் இன்னொன்று இல்லை. இது இந்த ஸ்கேம் இப்போ நடக்கல, எத்தனையோ காலங்காலமாக நடந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம முழு வெள்ளி விலை ஏறினதுனால நம்ம முழிச்சுக்கிறோம், அப்போ கம்மியாக இருந்ததுனால நமக்கு பெருசாக தெரியல போல் இருக்கு.
ஓகே, வெள்ளி வாங்கிறதுக்கு முன்னாடி என்ன வெள்ளியை வாங்குகிறோம், பியூரிட்டி என்னங்கிறத பார்க்காம ஒரு சின்ன மெட்டி கூட வாங்காதீங்க அந்த கடையில். ஏன்னா நீங்கள் வெள்ளிக்கான காசு கொடுத்து வெள்ளியோடு வேற ஏதோ ஒரு உலோகம் கலந்த ஒரு மெட்டலை வாங்கிட்டு வரீங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லா நகை கடைகளையும் இப்படி தான் இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் மூணு நாலு நகை கடைக்கு நேற்றுக்கு போனேன், அப்படி தான் இருந்தது. முழிச்சிக்கலாம் நம்ம. உழைச்சி சம்பாதிச்ச காசு, இந்த பக்கம் டேக்ஸுக்கு டேக்ஸ் கட்டுறோம், இந்த பக்கம் மற்ற வரிகள்லாம் வரிகள் கட்டுறோம், மிச்சம் இருக்கிற காசில் வ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கிறோம். ஏதோ ஒரு நகை நம்ம குழந்தைகளுக்கு அதுக்கு இதுக்குன்னு வாங்குகிறோம், வெள்ளியோ தங்கமோ, அதுலேயும் இப்படி ஸ்கேம் இருக்குது அப்படின்னா நட நடுத்தர மக்கள் நம்ம முழிச்சிக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. நமஸ்காரம்.